Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை நம்ம வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் நான்கு அற்புதங்கள். இந்த நான்கு அற்புதங்கள் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஹைதராபாத்தை சேர்ந்த சகோதரி மீனா அவர்களுக்கு ஓடும் ரயிலில் ஒரு பிரமாதமான அற்புதம் சொல்லி சகோதரி வந்து நான் செலுத்துட்டேன்னா பிரமாதமாக பண்ணி கொடுத்தார் அந்த அற்புதத்தை அப்படின்னு சொன்னாங்க. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து திருப்பூரை சேர்ந்த சகோதரர் ராம் பிரசாத் அவர்களுக்கு ஷீரடி டூர் கண்டக்ட் பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணுறாரு. டிக்கெட் எடுக்க போகிறாரு. பிரமாதமான அற்புதம், நினைத்த கூட பார்க்க முடியாத அற்புதம். சகோதரரை ஆனந்த கடலில் மூழ்கடித்து விட்டார் பாபா. அப்படி தான் சொல்லணும். அந்த அற்புதம் கேட்டால் உங்களுக்கே தெரியும், பிரமாதமான அற்புதம். அடுத்து எனக்கு இந்த பிறந்த நாளில் ஒரு பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தி என்னை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார் பாபா. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, பெங்களூரை சேர்ந்த சகோதரி கீதா ஆனந்த் அவர்களுக்கு மகளுக்கு வாழ்வில் விளக்கேற்றி வைத்த ஒரு அற்புதம், ஆனந்த அறிவிப்பு கொடுத்த ஒரு அற்புதம். அது என்ன ஆனந்த அறிவிப்பு, அதெல்லாம் தான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்ளும் ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நம்ம ப்ரமோஷன்ஸ்க்கு பிரமாதமாக ஹெல்ப் பண்ணுது. வாங்க இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் எனக்கு பாபா நிகழ்த்திய அற்புதம், பிரமாதமான அற்புதம். இருபத்தி ஒன்பதாம் தேதி என்னுடைய பிறந்த நாள். அத்துணை பேரும் வாழ்த்தினீர்கள். காலையிலேருந்து மாலை வரை எனக்கு வந்துக்கிட்டே இருந்தது ஃபோன் மெசேஜும் சரி, ஃபோன் கால்ஸும் சரி வந்துக்கிட்டே இருந்தது. பிரமாதமாக பிரமாதமாக டிசைன் பண்ணி வேறு இதில் அண்ணா வாழ்த்துக்கள் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாபா படம் போட்டு என் படம் போட்டு டிசைன் பண்ணி பிரமாதமாக அமைச்சிருந்தாங்க. இது எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பு வைத்தாற்போல் ஞானசாய் பாபா ஆலயத்திலிருந்து டைரெக்டாக வந்துட்டாங்க. பாபாவின் பிரசாதத்தோடு, பாபாவின் அற்புதமான வஸ்திரத்தோடு குருஜி அவர்கள் வந்து ஒரு அருமையான வாழ்த்தை கொடுத்தார்கள். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும், நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும், நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை, மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை, மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை.
இதெல்லாம் பிரமாதம் அப்படின்னா சகோதரர்கள் அனுப்பிய ஒரு வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ அனுப்புகிறாங்க. முருகன் படம் போட்டு ஒரு வீடியோ அனுப்புகிறாங்க. ஆனால் இது உங்கள் வாய்ஸ் தான், நாங்கள் உங்கள் வாய்ஸில் கேட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் முருகனுக்கு நம்ம பேசவே இல்லையேன்னு நினச்சேன். அப்புறம்தான் தெரிஞ்சது அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பொன்மொழிகளை எடுத்து ஆடியோ மட்டும் கட் பண்ணி முருகன் படம் போட்டு லட்சக்கணக்கான வியூஸ் இன்ஸ்டாகிராமில். அது மட்டும் இல்லை, இந்த புத்தாண்டுக்கு பாபாவின் படம் போட்டு இந்த பொன்மொழிகளை கட் பண்ணி போடுறாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் இதெல்லாம் ஆசைப்பட்டது. நான் இது நான் பாபாவோட கேட்கல, ஆனால் நான் ஒரு ஆசை இப்போ இல்லை, ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னால் என்னுடைய குரல் எங்கெல்லாம் ஒலிக்கும் பாபா. அப்போல்லாம் சின்ன சின்ன ஜிங்கிள்லாம் பண்ணுவோம். தேட்டரில் போய் அந்த பத்து செகண்டுக்காக காத்திருப்போம் குரல் கேட்குறதுக்காக. ஆனால் இன்று உலகமெங்கும் ஒலிக்க வைத்த பாபா, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதனால் அதை ஃபஸ்ட்டாக சொல்கிறேன் உங்கள்கிட்ட. என்னை வாழ்த்திய அத்துணை உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ அடுத்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். அடுத்த அற்புதம் ஹைதராபாத்தை சேர்ந்த சகோதரி மீனா அவர்களுக்கு. சகோதரி தான் இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை மீண்டும் பிரபலப்படுத்தியது. ஒரு இரவு முழுவதும் உதி கலந்த தண்ணி உடம்பெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொன்னேன். எனக்கு அடுத்த நாள் டெஸ்ட் எடுக்க போனேன், ஒன்றுமே இல்லைன்னு ரிசல்ட் வந்தது அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்ட சொல்லி பகிர்ந்தாங்க. அதன் பிறகு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் பயங்கர ஹிட்டு பாபாவின் அருளாசிகளோடு. இன்று வரை எந்த அற்புதம் எடுத்தாலும் அதில் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் இருக்கும். பாபா அருளிய ஒரு பிரமாதமான மந்திரம். அந்த மந்திரம் நிகழ்த்திய ஒரு பிரமாதமான அற்புதம் ஓடும் ரயிலில். அதுதான் அங்கே விசேஷம். அங்கே சகோதரி ஹைதராபாத்லேருந்து தஞ்சாவூருக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இரவு பத்து மணி இருக்கும். ரயிலில் ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, பயங்கரமாக கத்துது, பயங்கரமான அழுகை. சுற்றி இருப்பவர்கள் முகம் சுழிக்கிறார்கள். அதாவது அவங்களுக்கு என்னென்னா தூக்கம் கெட்டு போச்சேன்னு இல்லையா? ஆனால் சகோதரி மட்டும் மனதிற்குள் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பாபா, அந்த குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, ஏன்னா கத்துற கற்று பார்த்தா பயமாக இருக்குது. அந்த பேரண்ட்ஸ் என்ன முடிவு பண்ணுறாங்க, அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிடலாமான்னு கூட முடிவு பண்ணுறாங்க. அப்போ சகோதரி தன்னுடைய ஹேண்ட்பேக்லேருந்து ஷீரடி உதி எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்து, இது குழந்தைக்கு வச்சு விடுங்க, இப்போ குழந்தைய என்கிட்ட கொடுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி குழந்தைய வாங்கி தோளில் போட்டுக்கொண்டு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் சொல்லிகிட்டே இருந்தேன். நான் அப்போ நான் மனதார வேண்டிக்கிட்டேன், பாபா இந்த குழந்தைய தூங்க வைங்க, நான் காலைல கோபுரம் டிவிக்கு இதை நான் சொல்கிறேன்.
இந்த வேண்டுதல் நடந்த ஐந்தாவது நிமிடம் குழந்தை நிம்மதியான உறக்கத்திற்கு போனது. அப்புறம் மார்னிங் வரைக்கும் குழந்தை எந்திரிக்கவே இல்லையா, பிரமாதமாக தூங்கிட்டே இருந்திருக்கு. எந்த இக்கட்டான சூழலும் கவலையே படாதீர்கள். ஐயோ இது ரொம்ப இக்கட்டாக இருக்கே, பிரச்சனையாக இருக்கே, ப்ராப்ளமாக இருக்கே, உடனே உங்கள் நினைவுக்கு வர வேண்டிய ஒரு மந்திரம் சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். அது வந்து தாரக மந்திரமாக வச்சுக்கணும், அப்படி நினைவில் வச்சுக்கணும். நாலே லைன் தான், ரொம்ப ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாம் இல்லைங்களா? சகோதரிக்கு எப்படி அந்த ஞாபகம் வந்தது பாருங்கள். இந்த டயத்தில் அந்த குழந்தை அழுவுது, நம்ம இந்த மந்திரத்தை சொல்லுவோம், பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்துவார். நிகழ்த்தி காட்டினார் பாபா. அதே போல் சகோதரி மாஸ்டர் செக்கப்லாம் பண்ணாங்க. ஒரு சிஸ்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க முன்னாடி, ஆனால் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. ஆனால் இப்போ நூற்றி எழுபத்தாறாவது எபிசோடு பார்க்குறாங்க. அதில் சகோதரி வள்ளிக்கு அதே பிரச்சனை. அவங்க அலுவலகத்தில் வேலை பார்க்கும் ஒருத்தருக்கு கட்டி இருக்குது, அதை ரிமூவ் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ பாபா நமக்கு ஞாபகப்படுத்துகிறார் போல் அப்படின்னு நினச்சாங்க சகோதரி. அதே நினைவு சகோதரி மீனாவுக்கு வந்தது. இந்த எபிசோடில் பார்த்த உடனே நமக்கு ஞாபகப்படுத்துகிறார் போல் இருக்குது பாபான்னு சொல்லிட்டு இமீடியட்டாக ஸ்கேன் புக் பண்ணாங்க. இரவு முழுவதும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் சொல்லிகிட்டே இருந்தேண்ணா, ஏன்னா அது மாபெரும் மருந்து. அது காலையில் போய் டெஸ்ட் எடுக்கிறேன், டாக்டர் சொன்னாங்க நல்லா குறைஞ்சிருச்சுமா, தொடர்ந்து அந்த மருந்தை கண்டினியூ பண்ணுங்கள், உங்களுக்கு பக்காவாக போயிடும், அது ஒன்றும் கவலையப்படாதீங்க, ஒரு பயம் இல்லைன்னாங்க. அதற்காகத்தான் பாபா ஞாபகப்படுத்தியிருக்கிறார். நம்ம உடம்புல ஒரு உபாதை இருக்கோ, அந்த கட்டி வளர்ந்துருக்குமோ பெருசாக இருக்குமோன்னா நினைப்பு வந்து இருக்கும் இல்லைங்களா? அதற்கு தான் பாபா இந்த எபிசோடை காட்டுறார். நம்முடைய எபிசோட்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருக்கும் இன்ஸ்பிரேஷன் அமையுதுங்கிறது பாபாவின் சங்கல்பம். அது பிரமாதமாக பண்ணுறார். சகோதரிக்கு இப்போ மன நிம்மதி இல்லைங்களா? டாக்டர்ஸே சொல்லிட்டாங்க, எதுவுமே கிடையாது உங்களுக்கு, ஒன்றும் கவலைப்படாதீங்க நீங்கள் அப்படின்ட்டாங்க. இந்த நிம்மதியை வழங்குவதற்காகத்தான் அந்த எபிசோடை காமிச்சிருக்கார். அதனால் யாருமே கவலைப்படாதீங்க. எந்த இக்கட்டான சூழல் வந்தாலும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை மறக்கவே மறக்காதீர்கள். அடுத்த அற்புதம் பிரமாதமான அற்புதம். திருப்பூரை சேர்ந்த சகோதரர் ராம் பிரசாத்துக்கு. சகோதரர் கார்மெண்ட் கம்பெனி வச்சிருக்காரு. பாபாவின் தீவிரமான பக்தர், பாபாவின் பாடல்கள்லாம் பாடக்கூடியவர். அவருக்கு ஒரு ஐடியா வருது, நம்ம ஏன் ஒரு டூர் கண்டக்ட் பண்ணக்கூடாது, எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நம்ம ஷீரடி போகக்கூடாது, நமக்கு எல்லாம் தெரியும் இல்லை, இடம்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூர் ஆர்கனைஸ் பண்ணுறார். நண்பர்களுக்குள்ளே இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பிச்சி விட்டு எல்லாம் டூர் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறாரு. கட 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 மக்கள் சேர்றாங்க எல்லோரும். ஜனவரி இருபத்தி ஆறு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டார். அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணார், ஜி அந்த ஷீரடி தரிசன எபிசோடு எனக்கு அனுப்பிவிடுங்க ஜி, அதில் திரு சீரடியில் தரிசிக்க வேண்டிய இடங்களெல்லாம் நீங்கள் பிரமாதமாக ஷூட் பண்ணியிருக்கீங்க, அதை நீங்கள் அனுப்புங்க அப்படின்னாரு. நான் அதை அனுப்பி விட்டேன். இப்போ டிக்கெட் வாங்கணும் இல்லைங்களா? இந்த இருபது பேர் சேர்ந்துட்டாங்க, ஒரு குழந்தையோடு சேர்த்து இருபத்தி ஒரு பேர்.
இந்த இருபத்தோரு பேருக்கு டிக்கெட் வாங்கணும், பணம் எல்லாம் கலெக்ட் ஆகிடுச்சு. அப்போ தான் டேட்டை பார்க்குறாரு, டிசம்பர் இருபது. ஐயோ ஒரு மாதம் தானே இருக்குது, டிக்கெட் கிடைக்குமா? உடனே நெட்டில் போய் சர்ச் பண்ணுறாரு, நாற்பத்தி ஒரு டிக்கெட் இருக்குது. உடனே இன்றைக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே முதல்ல திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் போய் உட்காந்துட்டாங்க. போய் டிக்கெட் எடுக்க போனால் அந்த கவுண்டரில் சொல்கிறாங்க, இது பல்க் புக்கிங்கு, சூப்பரண்ட் வரணும், அவர் வந்து சைன் பண்ணி கொடுத்தா தான் நாங்கள் புக் பண்ணுவோம். நாங்கள் இல்லைங்க டிக்கெட் கம்மியாக இருக்குங்க, நாங்கள் என்னங்க பண்ண முடியும், நீங்கள் லாஸ்ட் மினிட்ல வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த கவுண்டரில் இருக்க சொல்கிறாரு. சகோதரர் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்கார், ஓம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருக்கார். கரெக்டாக அந்த சூப்பரண்ட் வரார். வந்து பார்த்தவர், என்னங்க லாஸ்ட் மினிட்ல வரீங்க, ஒன்றா கிடைக்காது, தள்ளி தள்ளி தான் கிடைக்கும், எப்படி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ண போகிறீங்கன்னு தெரியல, ஏன்னா எந்தெந்த கோச்சில் தூக்கி போடுவாங்கன்னு தெரியாது, ஏன்னா நாற்பத்தோரு சீட்டு தான் இருக்குது அப்படின்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அஞ்சு போயிடுச்சு, முப்பத்தி ஆறு தான் இருக்குது. பாருங்கள், இப்போ இப்போயும் முப்பத்தாறு ஆகிடுச்சு, நீங்கள் ரிசர்வ் பண்ணுறதுக்குள்ளே என்ன எவ்வளோ போகும்னு தெரியாது. பாபாவின் பிரார்த்தனை மனதோடு அப்படியே கண்களை மூடிக்கிட்டு, பாபா எப்படியாவது இதை பிரமாதமாக பண்ணி கொடுங்க பாபான்னு கண்ணை திறக்கிறாரு. அந்த சூப்பரண்டுக்கு மேலே பிரமாதமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கார் பாபா. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எதுக்கு கவலைப்படுறோம், கூட தானே இருக்கார், போகலாம், பாபா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்க போகிறாங்க. அந்த டிக்கெட் கவுண்டரில் இருக்கிறவர் இருபது டிக்கெட்டா? ஏங்க இருக்கிறதே முப்பத்தோரு டிக்கெட் தாங்க இருக்குது, ஆனால் எங்கெங்கே வரப்போகுதுன்னு தெரியாதுங்க, ட்ரெயின் ஃபுல்லாக வரும், அப்படி கலைஞ்சி தான் வரும் அப்படின்னோடனே இவங்க அப்பா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். குழந்தைங்களாம் இருக்காங்க, பெரியவங்களாம் இருக்காங்க, என்னடா இப்படி ஆகிப்போச்சு நமக்கு என்ன. அப்பா கவலையப்படாதீங்க, பாபா இருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தலையை தூக்கி பார்க்குறாரு. இந்த டிக்கெட் கவுண்டர் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு மேலேயும் ஒரு பாபா ஜம்முன்னு. பார்த்தீங்களா, பாபா இங்கேயும் இருக்கார், கவலையப்படாதீங்க. அவ்வளோ நம்பிக்கை சகோதரருக்கு. சகோதரர் ஓம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருக்கார், ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம். டிக்கெட் கவுண்டரில் இருக்கிற அடிக்க ஆரம்பிச்சார் எல்லார் பேரையும், இருபது பேர் அடித்தாச்சு. சார் நான் என்ட்ரு கொடுக்க போகிறேன், தள்ளி தள்ளி தான் வரும், அப்புறம் நீங்கள் ஒன்றும் இது பண்ணக்கூடாது நீங்கள் அப்படின்னாரு. இல்லைங்க பரவாயில்ல, டைப் பண்ணுங்கள் நீங்கள் என்ன. என்ட்ரு கொடுத்த உடனே அந்த டிக்கெட் கவுண்டரில் இருக்கிற அதிர்ச்சி ஆகிட்டார். இவங்க எங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவர் அசைவே இல்லாமல் இருக்கார். சார் என்னாச்சு உட்காந்துருக்கீங்கன்னு. சார் ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நான் அப் அண்ட் டவுன் ரெண்டு டிக்கெட்டும் போட்டிருக்கேன், போகும்போதும் அதே கோச்சு இருபது பேருக்கும் ஒரே கோச்சில் கிடச்சிருக்கு, வரும்போதும் இருபது பேருக்கு ஒரே கோச்சில் கிடச்சிருக்கு சார், இது நடக்கவே நடக்காது, இது எப்படி நடந்ததுன்னு தெரில. சகோதரர் மனதார பாபாவுக்கு ஒரு thanks பண்ணார். பாபா முதல் முறை கூட்டிகிட்டு போகிறேன், தள்ளி தள்ளி இருந்தால் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், இருந்தாலும் நீங்கள் இருக்கீங்கன்ற நம்பிக்கை எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. அந்த நம்பிக்கையை நீங்கள் வந்து பிரமாதப்படுத்தி கொடுத்துட்டீங்க பாபா. அந்த நம்பிக்கை கிடைத்த பரிசு தான் இந்த விஷயம். இருபது பேருக்கும் ஒரே கோச்சில் டிக்கெட்.
அது பாபாவில் மட்டும்தான் முடியும். இந்த டீமு ஷீரடி போய் பிரமாதமாக பாபாவை தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா பாபா கூட இருக்கார் பிரமாதமாக, இல்லைங்களா? சகோதரருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா ஒரு இருபது பேர் ஆர்கனைஸ் பண்ணி கூப்பிட்டு போகிறதுங்கிற சாதாரண விஷயம் இல்லை. சகோதரருக்கு முதல் முறையாக இருந்தாலும் பாபா சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த டூர் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும்னு நம்ம Gopuram Tv சார்பில் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இதே போல் நம்பிக்கையோடு இருந்த ஒரு சகோதரிக்கு பாபா பிரமாதமான இரண்டு அற்புதங்களை பண்ணுறார். ஒரு அற்புதம் மகளின் வாழ்வில் விளக்கேற்றி வைத்த ஒரு அற்புதம். இன்னொரு அற்புதம் அப்படி ஒரு ஆனந்த அறிவிப்பு. நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கோம் இந்த அறிவிப்புக்காக. சகோதரிக்கு தேடி வந்தது. வாங்க அந்த ரெண்டு அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். சகோதரி பெங்களூரில் இருக்காங்க. கீதா ஆனந்தன் பேர். மகளின் வேலைக்காக பாபாவிடம் சிறப்பு பிரார்த்தனை, ஐந்து விளக்கு பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாம் பண்ணுறாங்க. பாபா காக்க வைக்கிறார். எதற்காக? சகோதரி சொல்கிற ஒரு பிரமாதமான விஷயம் நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்கன்னா, பாபா நம்மை காக்க வைக்கிறார் என்றால் நமக்கு ஏதோ பெரிய பொக்கிஷம் கொடுக்க போகிறாருன்னு சொல்லுவீங்க. அது நடந்ததுன்னா அது பாபாவிடம் மிகப்பெரிய பிரார்த்தனை, மகளுக்கு வேலைக்கு வேண்டும். இதற்காகத்தான் சகோதரி பூஜையெல்லாம் பண்ணுறாங்க, மந்திரங்கள் சொல்கிறாங்க. ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக, ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். சகோதரி எழுதிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பலன் கொடுக்காம போகுமா? பிரமாதமான பலனை கொடுத்தது. ஷீரடி டிக்கெட் வாங்கிட்டாங்க. பாபா மகளுக்கு எந்த பதிலுமே கிடைக்கலையே பாபா, நீங்கள் தான் பாபா உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. ஷீரடி போய் இறங்கியாச்சு. தரிசனம் போகிறதுக்காக கிளம்புறாங்க ரூம்லேருந்து. இப்போ மகளுக்கு பிரமாதமாக மெசேஜ் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கிடச்சாச்சு, மிகப்பெரிய கம்பெனியாக. சகோதரி கண்களில் கண்ணீரோடு இந்த அற்புதத்தை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் எங்கே வச்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தார் பாருங்கண்ணா, ஷீரடி மண்ணில் வைத்து கொடுத்தார். அதுதான் பாபா. ஒன்று கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அது யாருமே தடுக்க முடியாது. சகோதரிக்கு அடுத்த அற்புதம் ஷீரடியிலேயே பிரமாதமான அற்புதம், ஆனந்த அறிவிப்பு சகோதரிக்கு. சகோதரி பாபாவுக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுக்குறாங்க ஆலயத்திற்கு. அந்த வஸ்திரம் பாபா தான் செலக்ட் பண்ணுவார். யார் யாரோட வஸ்திரம் எனக்கு அணிவிக்க வேண்டும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது பாபா தான். நமக்கு லிஸ்ட்டு வந்துடும், நமக்கு எஸ்எம்எஸ் பண்ணுவாங்க, நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம் இல்லைங்களா. நம்முடைய வஸ்திரம் சாத்துறாங்கன்னா நமக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு வந்தது. சகோதரியின் பேர் வந்து டேட்டே இல்லாமல் கீழே இருக்குது, ஆனந்த் அப்படின்னு சொல்லி அவங்க கணவருடைய பேரை போட்டு வஸ்திரம் போட்டு டேட் டேட் இல்லாமல் இருக்குது. உடனே சகோதரி சம்சானுக்கு ஃபோன் பண்ணாங்க.
சார், இந்த மாதிரி எனக்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கீங்க, அதில் வந்து டேட்டே இல்லாமல் என் பேர் இருக்குன்னு. ஆமாங்க, முப்பத்தோரு நாளைக்கும் ஆட்களை செலக்ட் பண்ணியிருக்கோம். அதில் வஸ்திரம் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா உங்கள் வஸ்திரத்தை யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொன்ன உடனே சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. பாபா எப்படியாவது என் வஸ்திரம் நீங்கள் சாத்திக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணுறாங்க. அது நடந்ததான்னு கேட்டால் நடத்தி வைத்தார் பாபா. இப்போ டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு இல்லைங்களா, அன்றைக்கி காலையில் எனக்கு வாட்ஸ்அப்பில் அந்த காக்கடா ஆரத்தி அந்த முடிஞ்ச உடனே அந்த வஸ்திரம் சாத்தின அந்த ஃபோட்டோ அனுப்புவாங்க. ரெகுலராக வரும், நமக்கு வரும். அது பார்த்திங்கன்னா பிரமாதமாக இருந்ததுன்னு நான் ஆசைப்பட்டேன். என்னடா அது பாபாவுக்கு ஒரு வித்தியாசமான ட்ரெஸ்ஸாக இருக்கே, ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்க, தான் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்னு இருந்தது. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஆகா, வஸ்திரம் பிரமாதமாக இருக்கேன்னு நினச்சேன். அடுத்த பத்தாவது நிமிடம் சகோதரியிடம் வந்து எனக்கு ஃபோனு, அண்ணா பாபா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கிறார், ஆனந்த அறிவிப்பை கொடுத்துருக்காருன்னா இன்றைக்கி சாத்திருக்கிற வஸ்திரம் எங்களோட வஸ்திரம்னாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சகோதரி பாபாவிடம் கேட்டது, பாபா எப்படியாவது என்னுடைய வஸ்திரத்தை நீங்கள் அணிவித்துக் கொள்ள வேண்டும். அதை எப்படி அந்த ஆசையை நிறைவேற்றி வைத்தார் பாருங்க. அதுவும் ஒரு ஸ்பெஷல் டேல, இந்த வருடத்தின் கடைசி நாளில் பிரமாதமான ஆனந்த அறிவிப்பு சகோதரிக்கு சந்தோஷ கடலில் மூழ்க வைத்தார் பாபா. இதெல்லாம் நடக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா பாபாவை நம்பணும். பாபாவின் மீது அபரிவிதமான பக்தி கொண்டு நம்பிக்கையோடு இருந்தோம்னா, பொறுமையோடு காத்திருந்தோம்னா இதெல்லாம் கிடைக்கும், பிரமாதமாக கிடைக்கும். சகோதரி மகளின் வேலைக்காக பொறுமையாக காத்திருந்தாங்க, நம்பிக்கையோடு. மகளுக்கு வேலை கிடைத்தது. வஸ்திரம் வாங்கி கொடுத்துட்டாங்க, வஸ்திரம் செலக்ட் ஆயிடுச்சு. ஆனால் அணிவிப்பார்களா மாட்டார்களா? பாபா கிட்ட தான் போய் சொல்லிட்டாங்க. பாபா அதை பிரமாதமாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்டார். அதுதான் பாபா. இந்த நான்கு அற்புதங்கள் பார்த்தோம், பிரமாதப்படுத்திட்டார் பாபா. ஒவ்வொருத்தருக்கும் ஆனந்த அற்புத மழை தான். எனக்கு எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லைங்களா? ஞானசாய் பாபா ஆலயத்துக்கு போகணுமே யோசிச்சுட்டு இருக்கும்போதே தேடி வர்றார் பாபா, பிரமாதப்படுத்துகிறார். என்னுடைய குரலை உலகமெங்கும் ஒலிக்க வைக்கிறார் இல்லைங்களா? அந்த இன்ஸ்டாகிராமில் நான் கேட்ட உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. முருகனின் படம் போட்டு பிரமாதமாக நம்முடைய பாபாவின் பொன்மொழிகள். அடுத்து ஹைதராபாத் மீனா சகோதரிக்கு பிரமாதமான அற்புதம், ஓடும் ரயிலில் பிரமாதமான அற்புதம். அடுத்து சகோதரர் ராம் பிரசாத்துக்கு நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புதம். லாஸ்ட் மினிட்ல டிக்கெட் வாங்குறாரு, மொத்த பேருக்கும் ஒரே கோச்சில். இது யாரால் முடியும்? பாபாவால் மட்டும்தான் முடியும். சகோதரி கீதா ஆனந்துக்கு சூப்பர் அற்புதம் தான் உண்மையில். எதுக்காக நான் சூப்பர்னு சொல்கிறேன்னா, இதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. நம்முடைய வஸ்திரம் பாபா அணிந்து கொள்கிறார், எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இல்லை. சகோதரிக்கு அதை நடத்தி காட்டினார், மகளுக்கு வேலையும் வாங்கி கொடுத்தார்.
இவர்கள் பாபாவை நம்பினார்கள். பாபா அற்புத மழையை பொழிந்தார். அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்கின்ற ஒரு விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அவருக்கு பிடித்த ஒரு விஷயம் அதை நம்ம எல்லாரும் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ரெகுலராக மாதா மாதம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்னது? அன்னதானம். இந்த மாதமும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அன்னதானம் ஷீரடியில், திருவண்ணாமலையில், சென்னையில் மூன்று இடங்களிலும். அதுபோக ஒரு ஸ்பெஷல் அன்னதானம் ஏழாம் தேதி ஏகாதசி அன்னைக்கு. எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்டுக்கிட்டீங்க. ஒரு படி மேலே போய் அமெரிக்காவிலிருந்து சுபா சகோதரி எனக்கு ஒரு அமௌண்ட்டை அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் நீங்கள் இவருக்காக ஒரு அன்னதானம் ஆர்கனைஸ் பண்ணுங்கள், நல்ல நாளில் பண்ணுங்கன்னாங்க. நான் செலக்ட் பண்ண நாள் ஏகாதசி. நம்முடன் வாழ்ந்து சமீபத்தில் மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்காக சகோதரிகள் கேட்டுக்கொண்டதற்காக பாபாவுக்கு பிடித்த அன்னதானம் அவருக்கும் பிடிக்கும் இல்லைங்களா? அதனால் அவருடைய பெயரை சொல்லி அவருக்கு ஒரு ஆத்மசாந்தி பூஜையும் செய்து நம்ம அன்னதானம் கொடுக்க போகிறோம். மூன்று இடங்களிலும், ஷிரடியிலும் கொடுக்க போகிறோம், திருவண்ணாமலையிலும் கொடுக்க போகிறோம், சென்னையிலும் கொடுக்க போகிறோம். ஏழாம் தேதி பதினைந்தாம் தேதி இரண்டு நாட்களும் இந்த இரண்டு அன்னதானங்களும் சிறப்பாக நடைபெறும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போல்லாம் ஷோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறோம், ராஜா ராமா நமோ நமக ஸ்லோகம் சொல்கிறோம். இன்று நாம் வைக்கக்கூடிய பிரார்த்தனை எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, வருடத்தின் ஆரம்பத்தில் இருக்கோம். நமக்கு ஆரோக்கியமான வாழ்வை பாபா வாரி வழங்க வேண்டும். ஆரோக்கியத்தை சீராக்க பாபா அருளாசிகள் நமக்கு என்றென்று வேண்டும் என்று கூறி பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை நான் செய்யப்போகிறேன். கண்களை மூடி எல்லோரும் வேண்டிக்குங்க. ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ராஜா ராமா நமோ நமக, ராமகிருஷ்ண ஹரி நமோ நமக, ஷீரடி சாயி நமோ நமக, துவாரகமாயி நமோ நமக. சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.